இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு கீரை பருப்பு கூட்டு தாங்க செஞ்சு காட்ட போகிறோம். இதுக்காக பாசி பருப்பு ஒரு கைப்பிடி அளவும் ரெண்டு கைப்பிடி அளவு வந்து துவரம் பருப்பும் வேக வச்சுக்கலாம். இது வேகும் போதே மஞ்சத்தூள், பச்சை மிளகா, தக்காளி பழம், வெங்காயமெல்லாம் போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு சட்டியில் வந்து தேவையான எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து கீரை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கீரை நல்லா வதங்கி வந்தது வேக வச்ச பருப்பு எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இறக்கி நல்லா ரெண்டு கொதி வந்தது இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ண தாளிப்பு வடகம், சின்ன வெங்காய தாளிப்பு வடகம் கொஞ்சமாக பாதி எடுத்து நெய் இல்லைன்னா தேங்காய் நல்லா தாளித்து இதில் ஊற்றி மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை கடையல் ரெடி. இந்த பக்கம் ஒரு ஃப்ரை ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் அடுப்பு வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுல கடுகு பொரிஞ்சது வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காய், கோவக்காய் இந்த ரெண்டு வகையான காய் போட்டு தாங்க செய்கிறோம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேகும்போது நல்லா வெந்து நல்லா மசிஞ்சிரும். கொஞ்சம் தேங்காய் பூ செருவி போட்டு இறக்கி வச்சா இதுதாங்க இன்றைக்கி நம்ம.